வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot காம்னு கூகுளில் டைப் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து என்ன போட்டிருக்கேன்னா, ஹீரோ ஃபின்கார்ப் லிமிடெட் அவங்க ஏல சொத்துக்கள் நான் போட்டிருக்கேன். இது போக இதனுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட ப்ராப்பர்ட்டி ஒரு அஞ்சு ப்ராப்பர்ட்டி போட்டிருப்பேன். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரே வீடியோவில் ரெண்டு பேங்க் இதையும் நான் இணைச்சி போட்டிருக்கேன், பாருங்கள். ஹீரோ ஃபின்கார்ப் லிமிடெட் ஏல சொத்துக்கள் கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ வள்ளி என்டர்பிரைசஸ். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி பெயர் ஜெயின்ஸ் ஸ்வர்ண கமல் அப்பார்ட்மெண்ட்ஸ். அடுக்குமாடி எண் சி ஏழு, ஏழாவது தளம், ஒன்றாவது பிளாக்கு. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ வள்ளி என்டர்பிரைசஸ். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி பெயர் ஜெயின்ஸ் ஸ்வர்ண கமல் அப்பார்ட்மெண்ட்ஸு. அடுக்குமாடி எண் வந்து சி ஏழு, செவன்த்து ஃப்ளோர், ஏழாவது தளம், ஒன்றாவது பிளாக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி. யூடிஎஸ் நானூற்றி பதினஞ்சு புள்ளி எழுப ஏழு ஆறு அஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. பழைய எண் இருபத்தொம்பது பார் ஒன்று, புதிய எண் அறுபத்தொம்போது, என்எஸ்கே சாலை, ஆற்காடு சாலை, சாலிகிராமம், சென்னை தொண்ணூற்றி மூணு. மறுபடியும் சொல்கிறேன், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினஞ்சு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பழைய எண் வந்து இருபத்தொம்பது பார் ஒன்று, புதிய எண் வந்து அறுபத்தொம்பது, என்எஸ்கே சாலை, ஆற்காடு சாலை, சாலிகிராமம், சென்னை தொண்ணூற்றி மூணு. அடுக்குமாடி அசோசியேஷனுக்கு ஏதாவது பராமரிப்பு கட்டணம் செ இருக்கா, செலுத்த வேண்டியிருக்கான்னு கேளுங்க. இருக்குங்க. அதனால் நீங்கள் முதலே இது பண்ணிங்க, செக் பண்ணிங்க. வங்கி கோட் பண்ண இது இவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சு லட்சம். இந்த வீடியோவின் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பார்க்கும். அதில் வந்து ஏழை தேதி, நேரம், மொபைல் நம்பரு, யாரை கான்டாக்ட் பண்ண எல்லா விவரமும் இருக்கும். இந்த இவங்களுக்கு ரெண்டாவது சொத்து இருக்குது, அது ஏலத்துக்கு வந்திருக்கு. அதுவும் அடுக்குமாடி தான். அடுக்குமாடி பெயர் வந்து ஜெயின்ஸ் ஸ்வர்ண கமால் அப்பார்ட்மெண்ட்ஸு. அதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்குது. மொத்தம் அதே அப்பார்ட்மெண்ட்டில் மூணு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்குமே இவர் தான் ஓனர். அடுக்குமாடி எண் ஏ ஆறு. அந்த அதாவது இந்த ஃப்ளாட்டு அடுக்குமாடி எண்ணு மாறும், அந்த ஃப்ளோர் மாறும், இந்த கட்டப்பட்ட பகுதி மாறும், யூடிஎஸ் மாறும். மற்ற அதனால் நீங்கள் நான் போட்டதே திருப்பி திருப்பி போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. மொத்தம் மூணு ப்ராப்பர்ட்டி. அடுக்குமாடி எண் ஏ சிக்ஸு, ஆறாவது தளம், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி அம் இருபத்தி ரெண்டு புள்ளி நானூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உண்டு.
பழைய எண் இருபத்தொம்பது பார் ஒன்று, இது அட்ரஸ் சேம் அட்ரஸ். புதிய எண் அறுபத்தொன்பது என்எஸ்கே சாலை, ஆற்காடு சாலை, சாலிகிராமம், சென்னை தொண்ணூற்றி மூணு. அசோசியேஷனுக்கு வந்து பராமரிப்பு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது தொண்ணூற்றொம்பது லட்சம் வங்கி இவங்க கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீ வீடியோவின் முடிவில் உள்ள சாவியெல்லாம் இவங்க கையில் இருக்குங்க. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். அதில் வந்து ஏழு தேதி, நேரம், மொபைல் நம்பர்ஸு, முகவரி போன்ற நம்பர். மூணாவது சொத்து சொன்னல, மூணுமே ஒரே இடத்துல தான் இருக்குது, ஒரே ஓனர் தான். அடுக்குமாடி அடுக்குமாடி பெயர் ஜெயின்ஸ் ஸ்வர்ண கமல் அப்பார்ட்மெண்ட்ஸு. அடுக்குமாடி எண் சி ஆறு, ஆறாவது தளம், சிக்ஸ்த்து ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினஞ்சு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி அடுக்குமாடி பெயர் ஜெயின்ஸ் ஸ்வர்ண கமல் அப்பார்ட்மெண்ட்ஸ், அடுக்குமாடி எண் சி ஆறு, ஆறாவது தளம், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினஞ்சு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உண்டு. பழைய எண் இருபத்தொம்பது பார் ஒன்று, புதிய எண் அறுபத்தொம்போது என்எஸ்கே சாலை, சாலி கிராமம், சென்னை தொண்ணூற்றி மூணு. அடுக்குமாடி இது அசோசியேஷனுக்கு வந்து கொஞ்சம் பணம் பே பண்ண வேண்டியிருக்கு. அது எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிறத பார்த்துங்க. ஏன்னா ஏலம் எடுத்த பிறகு நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கும். கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் எண்பது லட்சங்க. இந்த வீடியோவின் மு இந்த வீடியோவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஏல தேதி, நேரம், மொபைல் நம்பரு, முகவரி போன்ற விவரங்கள்லாம் கிடைக்கும். இந்த வந்துருச்சு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். அனைத்து சொத்தின் சாவிகள் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஏழாம் தேதி வந்து பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஏழு தேதி பதினேழு இரு ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். இஎம்டி கடைசி தேதி பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி வரைக்கும். இஎம்டி கடைசி தேதி வந்து பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி வரைக்கும். மேலும் விவரங்கள் தொடர்பு கொள்ளவும் ஹீரோ ஃபின்கார்ப் லிமிடெட். நான் அவங்களுடைய பதிவு ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். சென்னையில் உள்ள அட்ரஸ் நீங்கள் நெட்டில் எடுத்துக்கங்க. பதிவு செய்யப்பட்ட அலுவலகம் முப்பத்தி நாலு கம்யூனிட்டி சென்டர், பசந்த் லோக், விசாந்த் விகார், புதுடெல்லி, பின்கோடு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஏழு. மறுபடியும் சொல்கிறேன், ஹீரோ ஃபின்கார்ப் லிமிடெட் பதிவு செய்யப்பட்ட அலுவலகம், registered office, community centre, Basant Lok, Vasant Vihar, Pudhu Delhi, pincode பதினொன்று ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழு. இது சென்னை முகவரி இவங்ககிட்ட கேட்டு வேணால் வாங்கிக்கோங்க. திரு பாலாஜி குமார் சாரே அணுகவும். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு. பாலாஜி குமார் சார் ஒன்பது அஞ்சு ஒன்பது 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 ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றேழு டபுள் ஜீரோ டூ. கை அல்லது திரு கைலாஸ் சௌத்ரி சாரை அணுகவும். தொண்ணூத்தெட்டு இரநூத்தி ஏழு முப்பது எண்ணூற்றி பதினொன்று, தொண்ணூத்தெட்டு இரநூத்தி ஏழு முப்பது எண்ணூற்றி பதினொன்று, ஒன்பது எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு மூணு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று. இப்போ வந்து நான் அடுத்தது என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி அந்த இது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அது வந்து ஃபின்கார்ப் லிமிடெட் ஹீரோ. இது வந்து பஞ்சாப் நேஷனல் ஏல சொத்துக்களை போட்டிருக்கேன். ஸோ ரெண்டையும் நீங்கள் பார்த்துங்க, ரெண்டு பேங்கையும் நீங்கள் நீங்கள் பார்த்துங்க. கடன் பெற்ற பேர் திரு எஸ் ஆறுமுகம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றம்பது சதுரடி. அடுக்குமாடி எண் G one, ground floor, Ashtalakshmi அடுக்குமாடி அப்பார்ட்மெண்ட்ஸு, அதாவது அஷ்டலட்சுமி அப்பார்ட்மெண்ட்ஸுன்னு பேர். மனை எண் வந்து பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சி லட்சத்து முப்பத்தி எட்டு ஆயிரம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதே காம்பவுண்ட்லேயே நாலு மூ நாலு சொத்து வரைக்கும் வந்திருக்கு. அதனால் நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா போரூரில் ஒரு சொத்து வந்திருக்கும், அதையும் பாருங்கள். இதுக்கு எல்லாமே சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. இதுக்கு நீங்கள் லோன் கேட்டிங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். முடிச்சு கொடுக்கறதாலும் நான் பண்ணி தரேன். கடன் பெற்ற ஒரு பெயர் திரு எஸ் ஆறுமுகம் அவர்கள். அடுக்குமாடி எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி, நானூற்றம்பத்தொம்பது சதுரடி யூடிஎஸ். அடுக்குமாடி எண் வந்து G one, ground floor, Ashtalakshmi apartments. மனை எண் பிளாட் நம்பர் பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு லட்சத்து ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு பின்கோடு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சத்து முப்பத்தெட்டாயிரம். சென்னை கேகே நகர் பிரான்ச் வந்து கடன் வழங்கியிருக்கு. இந்த வீடியோவின் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பார்க்கும். அதில் வந்து ஏழு தேதி, நேரம், மொபைல் நம்பர்ஸு, முகவரி, யாரை கான்டாக்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். கடன் பெற்றவர் பெயர் எம்எஸ் மணிமாலா மேடம் அவர்கள். அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சி புள்ளி நாற்பத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, முதல் தளம், அஷ்டலட்சுமி அப்பார்ட்மெண்ட்ஸு. மனை எண் வந்து பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. வங்கி கோட்டு பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தோரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் எம்எஸ் மணிமாலா மேடம். அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சி புள்ளி நாற்பத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, முதல் தளம், அஷ்டலட்சுமி குடியிருப்புகள். மனை எண் வந்து பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தோரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். சென்னை கேகே நகர் வந்து கடன் கொடுத்துருக்கு. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பாருங்கள். அதில் வந்து ஏழு தேதி, நேரம், மொபைல் நம்பர், முகவரி போன்ற விவரங்கள் கிடைக்கும். கடன் வாங்கிய இப்போ எம்எஸ் மணிமாலா மேடம் அவர்கள். இது இது வந்து அவங்களுடைய இது ரெண்டாவது சொத்து. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அடுக்குமாடி எண், அந்த பில்டப் ஏரியா, யூடிஎஸ் இதில் இது விவரங்கள் மாறும். அதுமாரி ரிசர்வ் ப்ரைஸும் பேங்க் ப்ரைஸும் மாறும். நீங்கள் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணியிருக்கேன்னு நினைக்காதீங்க. கடன் வாங்கிய பேர் எம்எஸ் மணிமாலா மேடம் அவர்கள். ரெண்டாவது சொத்து அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி நாற்பது சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, முதல் தளம், அஷ்டலட்சுமி அப்பார்ட்மெண்ட்ஸு. மனை எண் பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபது லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். மறுபடியும் சொல்கிறேன், வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபது லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். சென்னை கேகே நகர் கிளையில் இது கடன் வழங்க இருக்காங்க. இந்த வீடியோவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் கே எதிர்பார்க்குற எல்லா விவரமும் விவரமும் இருக்கும். யாரை கான்டாக்ட் பண்ணணும், மொபைல் நம்பரு, ஏழை தேதி, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு எல்லாமே அதில் இருக்கும். நாலு நாலு கடன் பெற்ற திரு சீனி அவுல் அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி நாற்பது சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து S one, second floor, Ashtalakshmi apartments, plot number P L O T plot number பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திபுரம், கூடுவாஞ்சேரி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. மறுபடியும் சொல்கிற கடன் பெற்ற பேர் திரு ஸ்ரீ சீனி அவுல் அவர்கள் அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா வந்து தொள்ளாயிரத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி நாற்பது சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து S one, second floor, Ashtalakshmi apartments, plot number பதினஞ்சு, அமுதம் காலனி, நந்திபுரம், கூடுவாஞ்சேரி, சென்னை. வங்கி ஒப்பனை பரிசு இருபது லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். சென்னை கே கே நகர் கிளையில் கடன் வழங்கியிருக்காங்க. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். அதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ஏழை தேதி, நேரம், மொபைல் நம்பரு, முகவரி போன்ற விவரங்கள் கிடைக்கும். கடன் பெற்ற பேர் திரு ராஜேஷ் இளஞ்செழியன் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மே மேக்ஸ் ஒருத்த நகர், கொளப்பாக்கம், போரூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்ற பேர் திரு ராஜேஷ் இளஞ்செழியன் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மேக் மேக்ஸ் ஒருத்த நகர், கொளப்பாக்கம், போரூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு ரெண்டு. லேண்ட் ஏரியா, அந்த கட்டட அளவு இதில் பற்றி எனக்கு சரியாக எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் வங்கியிலே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நாலு கோடியே ஆறு லட்சத்து பத்தொம்பதாயிரம் கடன் கொடுத்தது மயிலாப்பூர் கிளை. நீங்கள் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிலாம் வேணும்னா என்னை கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு முடிச்சு தரேன். அப்படின்னா லோன் மட்டும் வேணால் லோனும் பண்ணி தரேன். நாலு கோடியே ஆறு லட்சத்து பத்தொம்பதாயிரங்க மயிலாப்பூர் கிளை கொடுத்த இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தை பார்க்கவும். இதில் ஏழை தேதி, நேரம், மொபைல் நம்பர், முகவரி போன்ற விவரங்கள் கிடைக்கும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். அனைத்து சொத்தின் சாவிகளும் பேங்க்கில் இருக்குது. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். ஏழாம் தேதி வந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மறுபடியும் சொல்கிறேன், ஏழாம் தேதி இரு இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எதுக்கு? பஞ்சாப் நேஷனல் பேங்க்கு இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நேரம் காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். ஹீரோ பின்கார்ப்புக்கு அதுக்கு உள்ள ஏழை இதெல்லாம் நீங்கள் அதில் பார்த்துக்குங்க. ரெண்டையும் போட்டு குழப்பிடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் Punjab National Bank, Circle Sastra centre, எழுநூற்றி அறுபத்தொம்பது, ரெண்டாவது ஃப்ளோரு, ஸ்பென்சர் பிளாசா, அண்ணா சாலை, ரெண்டு ரெண்டு. தொலைபேசி எண்கள் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. மறுபடியும் சொல்கிறேன், ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. இன்னொரு தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து, இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து. மொபைல் தொண்ணூத்தெட்டு நானூறு முப்பத்தேழு முந்நூற்றி பதினாலு, தொண்ணூத்தெட்டு நானூறு முப்பத்தி ஏழு முந்நூற்றி பதினாலு, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. VELAYUTHAM ASWIN. நீங்கள் என்னை அழைக்கலாம் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாம் லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வா வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், உங்களுக்கு வங்கி சம்மந்தமான த கேள்விகள் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். ஸோ உங்கள் நீங்கள் வந்து லைக் பண்ணிங்கன்னா, ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை லைக் போட சொல்கிறேன். ஸோ நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.